அ.தி.மு.க மாவட்ட செயலாளர் ஏழை பெண்ணை ஏப்பம் விட்ட audio அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க. என்ன காரணம், யார் அவர்?
இன்னைக்கு நான் அந்த போட்டிருக்கிட்ட எக்ஸ்தலத்தில் போட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணு அவருடைய வீட்டுக்கு, மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு வேலைக்கு அமர்த்துறாங்க. வீட்டில் அந்த ஆடியோக்குள்ளே ஒரு ஆடியோக்கு நீங்கள் போடுங்க, இந்த audio போட்டிங்கன்னாவே அவர் யாருன்னு ஓரளவுக்கு தெரியும்.
ஓ, ஓகே, யார் தெரிஞ்சிரும்.
மோகனண்ணா என்கிட்ட சொன்னார். நம்ம எடுத்துன்னு போய் ஒரு அம்மாவை சேர்த்து விட்டேன் நான். வேலையில் எடுத்துன்னு போய் சரி திருவண்ணாமலை அவங்க ஆள் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமாண்ணா, அந்த பொம்பளைக்கு மயக்க மருந்தை கலந்து நைட் ஆனால் இவனே படுத்து எந்திரிச்சிருக்கிறானா.
ஆ.
ஏன்னா தெரியுமா, அவன் இத்தோட admk வேஷ்டியும் கட்டக்கூடாது, கட்சியும் தொடக்கூடாது.
ம்.
அவன் டிமாட்டை உறுப்பினர்ல இருந்து தூக்கிடணும் அந்த அளவுக்கு. அதோட கட்சி அந்த ஆடி நாடின்னு பேசுறான் பாரு, அந்த ஆட்டமே இருக்கக்கூடாது.
சரியா? ஆமா.
உண்மையாகவே அவரை பெண்கள் மீது அக்கறை இருக்குது, இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏழை பெண்ணை வந்து வீட்டுக்குள்ளே பணியமர்த்திட்டு அந்த பெண்ணை வந்து தவறாக பயன்படுத்திட்டாருன்னும் போது மன குமுறலாக இருக்குது. இப்பயாவது புரிஞ்சுக்கங்க. நான் பல காணொலியில் சொன்ன விஷயம் தான் சொல்கிறேன். எடப்பாடி அவர்களுக்கு என்ன அதிமுகவில் என்ன தகுதியும் இல்லைன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு டிஎம்கேல ஒரு எம்எல்ஏ வீட்டுல ஒரு வேலைக்கார பொண்ணை அவங்க பையன் மருமகள் வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணின விஷயம் வந்துட்டு எல்லா சேனல்லையும் பேசப்பட்டது, உலகமெங்கமும் இந்த விஷயம் பரவப்பட்டது. இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் வீட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது ரொம்ப சைலண்டா audio மட்டும் வந்திருக்குங்கிறீங்க. ஏன் இன்னும் இந்த விஷயம் வெளி அளவுல பரவல? வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய விஷயம் பேசியிருக்கோம் அதிமுக. இதுக்கு முன்னாடி அதிமுக இருக்கிறவங்க, குறிப்பா அபிஷேக், கலைமுருகன் இவங்கெல்லாம் வந்து கஞ்சா போதைப் பொருட்கள் இது பண்றாங்க, போதைப் பொருட்கள் எல்லா இடத்துலயும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க, திமுகவோட கூட்டு சேர்ந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம நிறைய நிறைய தடவை பேசியிருக்கோம். ஆனா அந்த விஷயத்துக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரையும் யாரும் எடுக்கவில்லை. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க, அ.தி.மு.க மாவட்ட செயலாளர் ஏழை பெண்ணை ஏப்பம் விட்ட audio அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க. என்ன காரணம், யார் அவர்?
அதாவதுங்க, நம்ம அ.தி.மு.க என்கின்ற ஒரு இயக்கம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இயக்கம்.
ஆமா,
நீங்கள் பெண்களை ரொம்ப குறிப்பாக தமிழக பெண்கள் வந்து வாக்குகளை வந்து அதிகமாக பெற்ற ஒரு தலைவர் நம்ம பார்த்ததுலேயே.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அப்படியாப்பட்ட தலைவருடைய வழியில் வந்து அவர் மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து எடுத்தாங்க.
ம்
அந்த அம்மா ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த பாதுகாப்பு எப்படின்னா, ஒரு அப்பாவா தாயா என்னவா இருக்குமோ அந்த பாதுகாப்பை அந்த அம்மா அப்படின்ற வார்த்தைக்கு உகந்த மாதிரி ஒரு இடத்த நின்னாங்க.
சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? நீங்க போட்ட ட்விட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் சொல்ல வரேன்.
ஆ,
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தாயாருடைய விஷயங்கள் வந்து உண்மையாகவே நான் அம்மா உணவகம், அம்மா பாசு எல்லாமே என்னுடைய குருநாதர் நான் எப்பவுமே வந்து ஒரு நன்மதிக்க ஒரு மதிக்கக்கூடிய ஒரு நபர் அவர், டிராஃபிக் ராமசாமி. அவரை தொடர்ந்து தான் நான் வழக்குகள் மற்ற விஷயங்கள்லாம் போட்டு வந்திருந்தேன்.
ம்.
அவர் வந்து அம்மா உணவகம், அம்மா குடிநீர் எல்லாத்தையும் தடை செய்யணும்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போட்டார்.
ஓகே.
நான் இன்டர்வியூ பெட்டிஷன் போட்டு அவருக்கு பின்னாடி வந்து தனியார் வாட்டர் பாட்டில், தனியார் நிறுவனங்கள், தனியார் ஹோட்டல்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணேன்.
ம். ம். ஓகே.
அன்றைக்கு முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அன்னைக்கு சோமயாஜின்ற ஒரு ஏஜி இருந்தார், ஏஜி Advocate general.
சரி. ம்.
அப்புறம் என்ன பெட்டிஷன் நல்லா பண்ணியிருக்காங்களே, யாருன்னு கேளுங்க அப்படின்னு அந்த அம்மா என்னோடய பெட்டிஷன் வாங்கி எடுத்துன்னு போய் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நான் அந்த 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 அதிமுகவில் அந்த அம்மா பதவி ஏற்றுக்கும் போது அம்மாவாகிய நான் எங்கே பதவி ஏற்றுக்கிறதுல இப்போ புரட்சி அதாவது ஜெயலலிதா ஆகிய நான் தான் பதவி ஏற்றுக்கிறாங்க.
ம்.
அதனால் அம்மா என்கிற சொல் வந்து பொது சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணோம். அந்த மாதிரி அந்த வழக்கு தள்ளுபடி ஆச்சு. அப்புறம் நான் தொடர்ந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து பாதுகாப்பான விஷயங்களுக்கு நான் பல்வேறு வழக்குகள் அவங்க மேலே போட்டிருக்கோம் அதிமுக சம்மந்தப்பட்ட விஷயங்களில்.
Okay sir.
அதையெல்லாம் தாண்டி அந்த அம்மா பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு எப்பவுமே கொடுப்பாங்க, பெண்கள் மேலே ஒரு அக்கறை கொடுப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அந்த லேப்டாப்பு, சைக்கிளு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து பெண்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அப்படியாப்பட்ட ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க மறைவுக்கு பிறகு இப்போ வந்திருக்கிற எடப்பாடி அவர்கள் வந்து 4 ஆண்டு காலம் அந்த ஆட்சியில் உட்கார்ந்து அந்த 4 ஆண்டுகள் பெரிய ஒரு சாதனையெல்லாம் எதுவும் செய்ய முடியல அவரால். சாதனை செஞ்சதாக இவங்களே பெருமை பேத்திக்கிறாங்க. எப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அரசு சொல்லுதோ அதே மாதிரி அவங்க பெருமை பேத்திக்கிறாங்க.
ம்.
அப்படியாப்பட்ட ஒரு இயக்கத்தில், அதாவது அந்த அம்மா எப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் குற்ற நடவடிக்கை யாராவது செஞ்சாங்கன்னா உடனே கட்சியை விட்டு நீக்குவாங்க.
கண்டிப்பா சார். நடவடிக்கை வந்து ரொம்ப
அதுதான் அந்த அம்மையார் பார்த்தா ஆளுமை திறன் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்படி எடப்பாடிக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. காரணம், அதுக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
எதை வச்சு சொல்றீங்க? ஆமா. ம்.
இந்த ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஆதிராஜாராமுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய அபிஷேக் ரங்கசாமி, டி. நகர் சத்யாவுடைய வலதுகரமான கலைமுருகன், இது போன்ற ஆட்கள் வந்து ரவுடிசம் குண்டாசு நடத்துகிறாங்க, கஞ்சா இது பண்ணுறாங்க, பறிமுதல் பண்ணுறாங்க.
ம்.
இந்த வழக்குகள்லாம் பல இடங்களில் இருக்குது.
ம்.
அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். நீங்களும் உங்கள் சேனல்லையும் பண்ணியிருக்கோம், நம்ம இதுலேயும் பண்ணியிருக்கோம், பல சூழ்நிலையும் சொல்லியிருக்கோம்.
நிறைய சேனல்ல போட்டேன். ம்.
ஆனால் அப்படிப்பட்ட நபர்கள் மீது இதே அம்மையார் இருந்தால் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி குற்ற செயல்களை எப்பவுமே அந்த அம்மா என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
ஏன்னா சட்ட ஒழுங்கு என்பது பாதுகாப்பாக அந்த அம்மா வச்சுக்கணும் ஆசைப்படுவாங்க.
ம். ம்.
அது ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இல்லாத காலகட்டத்திலையும் அதிமுக நிர்வாகிகள் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா, இப்போ நான் பல மாவட்ட செயலர்களை என்னால் சொல்ல முடியும், பெண்ணால் ஏற்பட்ட விபரீதங்களை தான் அந்த அம்மா வந்து புறக்கணித்து அந்த அவங்கள நீக்கிடுவாங்க.
ம். ம். ஓகே.
அப்படியாப்பட்ட ஒரு இயக்கம் எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த எடப்பாடியுடைய தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி ஆட்களை சொல்லி சுட்டி காட்டுறோம், நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்.
ம். ம்.
காரணம் என்னன்னு கேட்டேன்னா, அந்த போதை வஸ்துக்கள் பணமோ அல்லது சட்டத்துக்கு புறம்பான பணங்களையோ அவங்க வந்து வாங்கி இதில் கட்சி நடத்துகிறாங்க வந்து சங்கடமாக இருக்குது.
இதுலதான் கட்சி நடத்துறாங்கன்னு சொல்றீங்களா
பல பேர் அதை நடத்துகிறாங்க. அதனால தானே இப்போ சொல்கிறோம், இந்த மாதிரி ஆட்கள் நீலாம் நீக்கணும்ல.
சார்? குறிப்பா இப்ப நீங்க ஒரு பேர்
இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக் பிரச்சனை வந்த உடனே நீக்கினாரா இல்லையா?
நீக்கினாரு.
உடனடியாக அடிப்படை உறுப்பினர்களை நீக்கினார் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்போ நீ நீக்கணும்ல.
ம்
இந்த மாதிரி விஷயத்தில் உண்மையா இல்லையா, வழக்கு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும்ல. நான் எந்த எந்த இடத்துல வழக்கு இருக்குன்னு வரையும் சொல்லிட்டேன்.
ம் ஓகே.
அப்போ நீ நீக்கலைன்னா அப்போ உனக்கு ஏதோ பெனிஃபிட் இருக்குல்ல அந்த அவனால, அதனால தான் நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்க.
அவங்கனால எடப்பாடி அவர்களுக்கு ஏதோ பெனிஃபிட் இருக்கு, அதனால நீக்காம இருங்க.
அபிஷேக் ரங்கசாமியாலையும் அல்லது வந்து கலைமுருகனாலேயோ நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க மாவட்ட செயலாளர் வந்து தீனர் சத்யாவும் ஆதிராஜாராமும் பலன் பெறுறாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னது தான்.
ஆமா சார், கண்டிப்பா. ம்.
அப்படியாப்பட்ட நபர்களில் நடவடிக்கை எடுக்காமல் என்கரேஜ் பண்ணுறீங்க. இப்போது இன்றைக்கி நான் அந்த போட்டிருக்கிட்ட எக்ஸ்தலத்தில் போட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணு அவருடைய வீட்டுக்கு, மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு வேலைக்கு அமர்த்துறாங்க. வீட்டில் தங்கியிருக்கோம் சொல்லுவோம்.
மாவட்ட செயலாளர் பேர் சொல்லலாம் சார் நீங்க.
அதுக்கான புகார்லாம் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, ஓகே.
அந்த ஆடியோக்குள்ளே ஒரு ஆடியோக்கு நீங்கள் போடுங்க.
ஓ ஓகே, யாரு தெரிஞ்சிரும்.
இந்த audio போட்டிங்கன்னாவே அவர் யாருன்னு ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
அண்ணா வணக்கண்ணா. எனக்கு தெரியாதா வாணி?
வணக்கம் வணக்கம்மா. தெரியுமா, வாணின்னு சொன்னால் போய் வாணின்னா க்ளீனாக தெரியும்.
ஆ
வாணின்னும் போது யாருன்னு யோசிச்சேன்.
அண்ணா, ஆதி ஆதி எங்கண்ணா பேசுறது வந்து எப்போ இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா?
தெரியுமா? நான் ஃப்ரீயாக தான்மா இருக்கேன். கொஞ்சம் வெளியில் போயிட்டுருக்கேம்மா, ட்ரெயினில் தான் போயின்ட்டுருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், நான் ஈவினிங் ஆகிடும்மா வரேன்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
என்னம்மா?
இல்லை சொல்லிட்டாக்கா. இல்லை, மோகன் அண்ணா கிட்டே சொல்லியிருந்தாரு, சொல்லியிருந்தாங்க வீட்டோட வேலைக்கு ஆள் இருந்தால் சொல்லுன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
மோகன் அண்ணா என்கிட்ட சொன்னார்.
ஆ
நம்ம எடுத்துன்னு போய் ஒரு அம்மாவை சேர்த்து விட்டேன் நான்.
ஆ
வேலையில் எடுத்துன்னு போய் சரி திருவண்ணாமலை அவங்க ஆள். ஆனால் எங்கள் வீட்டில் குத்தனை இருக்காங்க, அவங்க தங்கச்சி குத்தனை இருக்குது, அதில் பழக்கம் அந்த அம்மா எப்பவுமே சேர்த்து விட்டேன்னு வச்சுக்கோயேன்.
ஆ ஆ சரிங்கம்மா.
இந்த என்ன பண்ணியிருக்கான் தெரியுமாண்ணா, அந்த பொம்பளைக்கு மயக்க மருந்தை கலந்து நைட்டு ஆனால் இவனே படுத்து எழுந்திரிச்சிருக்கிறாண்ணா.
ஆ ஐயையோ.
அது ரெக்கார்டெல்லாம் இருக்குது என்கிட்ட, எவிடன்ஸோடு இருக்குது.
ஆ ஆ ஆ
எனக்கு என்ன சத்தியமாக இது வரையிலும் கேள்விப்பட்டிருக்கியா என் பேரில் எதனா ஒரு ஃபால்ட்டு?
ஏம்மா, சரி அதெல்லாம் கிடையாதும்மா.
ஆ இல்லை சொல்கிறேன் நான்.
என்னம்மா நீ? ஆ ஆ
அந்த மாதிரி வேலை போய் என்னை செய்ய வச்சுட்டானா மாமா வேலையை. எனக்கு அப்படியே ஆனால் வர்ற ஆத்திரம் அவனை அடிக்கிறதுல ஏம்பில் தான் நான் இருக்கிறேன்.
ஆ ஆ
மீடியா கிட்ட வண்டி அவன் நின்னான்னு வச்சுக்கோ, மீடியா எதுக்க செருப்பை கைட்டு அடிக்கிறதுக்கு இருக்கிறேன் நான்.
ஆ
என் கையில் மாட்டினான் கண்டன் அவன்.
ஆ. இப்போ அந்த அம்மா எங்கம்மா?
அந்த அம்மா ஊருக்கு போயிடுச்சு. அந்த அம்மா ஒன்று தெரிஞ்சுக்கோ, அது ஒன்று பயப்படுது.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவங்க தங்கச்சி அதுக்கு பசங்க கிடையாது.
ஆ
அது டிவியில் ஃபோட்டோ போட்டுருவாங்க, பேர் வந்துருமோ, அது ஊர் நாட்டு ஆளுனாலே உனக்கு தெரியும் எப்படி பயப்படுவாங்கன்ட்டு.
ஆ ஆ. சரி, ஆமாம், பயப்படுவாங்க. ஆமாம்.
அது பயந்து தொலையுது. நம்ம என்னென்ன பண்ணுறோம்? நான் இப்போ கூட நான் அதுங்கிட்ட பேசினேன், இந்த பார் இதை வச்சு நீ வந்து நீ டிவிலலாம் நீ ஃபோட்டோ வராது, உன் பேர்லாம் வராது.
ஆ ஆ ஆ ஆ.
நான் ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன், ஒரு அக்கா கிட்ட கூட்டின்னு போகிறேன், நீ நான் அந்த அக்கா நம்ம 3 பேர் தான் அந்த ரூமில் இருப்போம்.
ம் ம்
அங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது மட்டும் டீட்டெயிலாக நீ அந்த அக்கா கிட்ட சொன்னீன்னா அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்குவாங்க, அதை டிவியில் இது போட்டுருவாங்க தவிர உன் ஃபோட்டோவோ உன் பேர் வராது.
ம் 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 ம். ஆமாம், ஃபோட்டோலாம் எந்த காரணத்தில் உங்களுக்கு வராதும்மா.
என்ன ஆனால் ஒன்று நான் என்னால் முடிஞ்சது, நீ இவ்வளோ இது பண்ணுற, அவங்க ஹஸ்பண்டும் இல்லை, புள்ள குட்டியும் இல்லைண்ணா, அது தனி மரமாக நிற்கிது.
ம் ம். அம்மா, அந்த அம்மாவுக்கு நம்ம போதிய அளவில் ஹெல்ப் பண்ணலாம்மா.
நான் தான் சொன்னேன், உனக்கு எதனா ஒரு அமௌண்ட்டு நான் வாங்கி தரேன்,
ஆமாம், எதுனா வாங்கி தரலாம், கண்டிப்பாக வாங்கி தரலாம். இதால்
நான் உனக்கு கண்டிப்பாக நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
அம்மா, மான நஷ்ட வழக்கு போட்டு நம்ம அந்த அம்மாவுக்கு என்ன சேரணுமோ அதை நம்ம வாங்கி தரலாம்.
அதனால் அதை தான் சொல்கிறேன்.
சரியா? அவங்க முகம் எந்த காரணத்தை கொண்டும் டிவியில் மீடியாவில் வராதுமா.
அதுதான் இப்போ வந்து
அதுக்கு நான் 100% எதுவுமே வராது, அதுக்கு நான் கேரண்டி.
பேரும் எதுவும் வராது. ஆ ஆ ஓகேண்ணா. ஏன்னா நான் உங்கள் நம்பரை வாங்கிக்கின்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பேசின ரெக்கார்டை அனுப்புகிறேன் நான்.
சரிங்களா? சரிம்மா.
அண்ணா சின்ன ஆ சரி ஓகேண்ணா.
வெளியில் யாருக்கும் எதுக்கும் சொல்லிக்க வேணாம்.
இது சின்ன நம்பர் உங்கள்கிட்ட இருக்காண்ணா?
ஆ இருக்குமா.
நீங்கள் மகாலட்சுமி அக்காவுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்களா?
ஆ சரி,
ஆ ஓகேண்ணா.
நான் அனுப்புகிறேன். ஆ சரிங்களா?
ஆ சரி ஓகேண்ணா. ஆ ஏன்னா எதிர்க்க நிற்கிறது யானைண்ணா, இது வந்து கூட்டாக சேர்ந்து தான் அவனை அடிக்கணும், புரியுதாண்ணா?
சரி. ஆ இல்லை இல்லை, அதுதாம்மா, அடிக்கலாம் அடிக்கலாம் அடிக்கலாம், ஒன்றும் கிடையாது.
அவனுக்கு அகெயின்ஸ்ட் யார் யாரோ இந்த மாதிரி அவருக்கு அகெயின்ஸ்டாக யார் இருக்கிறாங்க அத்தனை பேரும் போய் நம்ம வந்து ஒரு பிரச்சனை பண்ணி இது பண்ணிட்டோம்னா
ம் ம் ம். அம்மா, இதை தெளிவாக சைலண்டாகவே பண்ணலாம்மா. நீங்கள் இல்லை இல்லை, வெட்ட வெளிச்சம் ஆகிடும்.
பண்ணலாண்ணா. ஆனால் இன்னொன்று
அவன் இது அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கொடுக்குற அளவுக்கு நம்ம பண்ணலாம்.
ஆ
பேரையும் டேமேஜ் பண்ணி விட்டுடணும், புரியுதுங்களா?
கரெக்டுண்ணா.
அதே விதத்தில் இவங்களும் பாதுகாப்பு வரணும்.
அண்ணா என்னுடைய ஏம் என்ன தெரியுமாண்ணா? ஒரு நிமிஷம் கேளுண்ணா. என்னுடைய ஏம் என்ன தெரியுமா?
ம்.
அவன் இத்தோட அண்ணாடிஎம்கே வேஷ்டியும் கட்டக்கூடாது, கட்சியும் தொடக்கூடாது. அவன் கட்சியை விட்டு அடிமடை உறுப்பினர்லேருந்து தூக்கிடணும் அந்த அளவுக்கு.
ஆ அதை பண்ணிடலாம் விடுமா, பண்ணிடலாம் விடுமா.
அதோட கட்சி அந்த ஆடி நாடின்னு பேசுகிறான் பாரு, அந்த ஆட்டமே இருக்கக்கூடாது.
சரியா? ஆமாம், சரிம்மா,
எனக்கு இன்னும் அடிக்கிற ஏம்ல தான் நான் இருக்கிறேன் அவனை. நான் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானா எனக்கு.
பண்ணிடலாம் விடு, சைலண்ட்டாக விடு, பார்த்தரலாம். சரியா?
சரி ஓகேண்ணா.
சரிம்மா, எனக்கு அதை அனுப்பிச்சி விடுமா.
அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன், தொடர்ந்து அதை செய்யணுன்றதுக்காக தான்.
ம்
இதில் ஏன்னா உண்மையாகவே அவரை பெண்கள் மீது அக்கறை இருக்குது, இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏழை பெண்ணை வந்து வீட்டுக்குள்ளே பணியமர்த்திட்டு அந்த பெண்ணை வந்து தவறாக பயன்படுத்திட்டாருன்னும் போது மன குமுறலாக இருக்கு. நான் ஒரு audio கிடையாது, 9 audio கொடுக்க போகிறேன்.
ம் ஓகே.
ஒவ்வொரு audio ரிலீஸ் பண்ணிட்டே இருப்போம்.
ம்
இது அதை பார்த்தாவது எடப்பாடியார் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.
சரி, பாதிக்கப்பட்ட பெண் வந்து கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
அந்த ஆடியோலேயே பல விஷயங்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நான் பேசுறதை விட audio பேசும் அப்படின்றது தான் என்னுடைய விஷயம்.
ம் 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 ம்
இதில் நான் இதை என்ன சொல்ல வரேன்னா, இப்பயாவது புரிஞ்சுக்கங்க. நான் பல காணொலியில் சொன்ன விஷயம் தான் சொல்கிறேன். எடப்பாடி அவர்களுக்கு என்ன அதிமுகவில் என்ன தகுதியும் இல்லைன்றதுக்கு இது ஒன்றே உதாரணம். இந்த கலைமுருகன் இவனை பற்றி நம்ம சொல்லும் போதே சொல்லிட்டோம், ஒரு சட்டவிரோத கும்பலையும் நீ நடவடிக்கை முடியல அபிஷேக் மேலே. ஆனால் அவங்க பொறுப்பு கொடுத்து வச்சுக்க, மாவட்டம் அவ்வளோ பொறுப்பு கொடுத்து வச்சுக்க ரெண்டு பேருக்கும், புரியுதுங்களா?
சரி சார். ம்.
அதே மாதிரி ஒரு மாவட்டத்தில் அவ்வளோ கூடிய மாவட்ட செயலாளர் இது போன்ற வேலையை, அதுவும் குறிப்பாக சென்னை மாவட்டத்தை சார்ந்தவர் இது போன்ற விஷயத்த ஒரு பெண்ணை வந்து தூங்கும் போது சில விஷயங்களை பண்ணி அது அந்த பெண் வந்து தெரியாமல் பண்ணதாக தான் அந்த ஆடியோவில் அவங்க ரெண்டு அவங்க கட்சிக்காரனே பேசுகிற audio தான் இது, நம்ம எதுவுமே தனியாக சொல்லலை.
ம். அந்த பெண்ணுக்கு தெரியாம பண்ணியிருக்காங்களா சார்? Okay okay.
இதுக்கப்புறம் நான் ஒரு விஷயங்களை நான் வெளிப்படுத்துகிறேன்.
ம்.
அப்போதாவது நான் எடப்பாடிகளை விழித்துக் கொள்கிறாரா, இல்லை வந்து எடப்பாடி கொடநாடு வழக்கில் தான் நாங்கள் சிக்க போகிறோமே, சிக்க வச்சுருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காரா அப்படின்றத பார்ப்போம்.
ஓகே.
எதுவாக இருந்தாலும் உங்கள் இயக்கத்தில் நல்ல பெண்மணிகள் இருக்காங்க, உங்கள் தொண்டராக இருக்காங்க, எம்ஜிஆர் நேசித்தவங்க இருக்காங்க, அம்மையார் ஜெயலலிதாவை நேசித்தவங்களா இருக்காங்க. ஆனால் நீங்களும் பெண்களை நேசிக்கக்கூடிய நபராக இருந்தால் உண்மையாகவே அவங்க அக்கறை இருக்குமேனால் இது போன்ற ஒரு விபதமான செயலை செய்யக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் மீதோ அல்லது கட்சிக்காரர் எவனாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அது யாராக திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், இந்த மாதிரி குற்ற செயல் செய்கிறது தனக்கு வரும்போது தான் என்ன வழின்னு தெரியும். ஏன்னா ஏழைகள் எப்பவுமே என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு விதத்தில் செயல்படுத்தும் போது மனக்குமுறலை தான் நம்ம காட்ட முடியுது.
ம். ம்.
நான் அந்த பெண்ணை பற்றி நம்ம சொல்ல வேண்டான்றதுனால தான் இந்த விஷயத்தை இதுக்கப்புறம் எடப்பாடி எடுக்கலைன்னா எல்லா காணொலியும் நம்ம வெளியிடுவோம்.
சார், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு டிஎம்கேல ஒரு எம்எல்ஏ வீட்டில் ஒரு வேலைக்கார பொண்ணை அவங்க பையன் மருமகள் வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணின விஷயம் வந்துட்டு எல்லா சேனல்லையும் பேசப்பட்டது, உலகமெங்கமும் இந்த விஷயம் பரவப்பட்டது. இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் வீட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது ரொம்ப சைலண்டா audio மட்டும் வந்திருக்குங்கிறீங்க. ஏன் இன்னும் இந்த விஷயம் வெளி அளவுல பரவல, என்ன காரணம்?
நாம் எப்போ சொல்கிறோமா, எந்த கட்சியை சாராத நம்ம, நான் வந்து எந்த விதத்துலையுமே அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ இல்லை அதிமுக இதை விடுதலை சிறுத்தைகளுக்கோ பிஜேபிக்கோ அல்லது நாம் தமிழருக்கோ நான் எந்த இயக்கத்தில் தவறு செய்தாலும் சுட்டி காட்டுறேன், எந்த அதிகாரிகள் தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டுறோம்.
ம்.
நம்முடைய கடமை வந்து சுட்டி காட்டுறது மட்டுமல்ல, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீதிமன்றத்தின் மூலமாக நான் வணங்கக்கூடிய கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் தான், நீதிபதிகளை தான் நான் கடவுளாக வணங்குறேன்.
ம். ஓகே.
அவர்கள்கிட்ட நல்ல ஒரு ஏழைகளுடைய கடைசி அத்தியாயமே அந்த இடம்தான், நீதிமன்றம் தான். அதனால் இந்த இடத்த நம்பியிருக்கேன். அதனால தான் அங்கே போய் புகார் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் நிறைய வழக்குகளை தொடுத்திருக்கேன்.
ஓகே.
இதுமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய இது.
தொடர்ந்து பேசலாம். இந்த வழக்குல என்ன நடக்குது அப்படிங்கிறத காத்திருந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா.